ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சிவகலை. என்னங்க இன்றைக்கி ஏதோ ஒரு செடியை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது செடி இல்லை, கொடி வகையை சேர்ந்தது. இதுக்கு பேர் கிருஷ்ண கமலம். இது வந்து கிருஷ்ணரே இந்த செடியை உருவாக்குனதுனால இதுக்கு கிருஷ்ண கமலம் அப்படிங்கிற பேர் வந்துச்சு. இந்த பூவோட வாசம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம கோவில் கர்ப்பகிரகத்தில் ஒரு தெய்வீகமான ஏற்படும் இல்லையா, அந்த மாதிரி வாசம் இந்த பூவில் வரும். இந்த பூ பார்க்குறதுக்கு சூரியன் மாதிரியே இருக்குங்க. அந்த பூ வந்துட்டு காலையில் சூரியன் உதிக்கிறப்ப இந்த பூ விரியும், சூரியன் மறைகிறப்ப இந்த பூ வந்து சுருங்கிக்கும். அதோடு மட்டும் இல்லை, இந்த கொடி எங்கே இருக்குதோ, அதாவது கிருஷ்ண கமலம் எங்கே இருக்குதோ அங்கே அந்த வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக ஏற்படுது அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. அதோட பாருங்கள், இந்த இலைகள் வந்து 3 தான் விரிஞ்சிருக்குங்க, திரிசூலம் மாதிரி இருக்கும். இதில் வந்து படைக்கும் கடவுள் பிரம்மா, காக்கும் கடவுள் விஷ்ணு, அழிக்கும் கடவுள் சிவன், இவங்க 3 பேருமே இணைஞ்சு இந்த இலையில குடி கொண்டிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லை, இந்த கிருஷ்ணகமல பூ மகாபாரதத்தோட ஒத்து போகுது அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. இந்த பூவை நல்லா பாருங்களேன், 4 பக்கமும் இருக்கிற அந்த இதழ்கள் 100 இதழ்கள் இருக்கும். அது வந்து கௌரவர்கள் 100 பேரை குறிக்கிறதாகவும், நடுப்புற இருக்கிற அந்த 5 மகரந்தம் பஞ்ச பாண்டவர்களை குறிக்கிறதாகவும், நடுப்புற லிங்க வடிவில் வந்திருக்க அந்த மஞ்சள் கலர் இதழ் வந்துட்டு திரௌபதியை குறிக்கிறதாகவும், மேலே இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கிருஷ்ணரோட கையில் இருக்கிற ஸ்ரீ சக்கரத்தை குறிக்கிறதாகவும் இந்த பூ வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. நம்ம பாரதத்தில் மகாபாரதம் அப்படிங்கிற ஒரு போர் நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கு கடவுளால் வேறு எந்த விளக்கமும் கொடுக்க வேணாம், இந்த கிருஷ்ண கமல பூவே போதும். மகாபாரத போர் நம்ம மண்ணில் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு உறுதியான சான்றாக இந்த பூவை கிருஷ்ணர் வடிவமைச்சிருக்காரு. அந்த மகாபாரத போரில் எந்தெந்த கதாபாத்திரம்லாம் முக்கியமானவர்களோ அத்தனை கதாபாத்திரத்தையும் இந்த ஒரு பூக்குள்ளே அடக்கி இதை நம்மளோட மண்ணிலையும் ரொம்ப விசேஷமான பூவாக விதைச்சி விட்டு சென்றிருக்கார் கடவுள் கிருஷ்ண பரமாத்மா. அதே மாதிரி உலகத்தில் எங்கெல்லாம் அநியாயம் நடக்குதோ, அதாவது பெண்களுக்கு எப்போயெல்லாம் அநியாயம் நடக்குதோ அப்போ அந்த கடவுளை இறங்கி வந்து அந்த அநியாயத்துக்கான தண்டனையும் கொடுத்து செல்வார் அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக நம்ம தாய் மண்ணுக்கு சான்றா ராமாயணமும் மகாபாரதமும் விளங்குறது மாதிரி கிருஷ்ணர் இந்த உலகத்தில் இருந்தார் அப்படிங்கிறதுக்கு அவர் உருவாக்கின இந்த மலர் மட்டுமே சான்றிதழ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சிவகலை விழாக சப்ஸ்கிரைப், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.